பார்த்து பிரார்த்தனை கேக்குற நீ.
டீக்கு மட்டும் மீதி காசு எடுத்துருவா. வந்துட்டான் ஊர போயா.
போய்.
நானா தெரியல. சொன்னா அவனுக்கு பையன் கூட அவனுக்கு ஆறுநூத்தி ஐம்பது நான் கொடுக்கணுமா?
இல்லம்மா, உங்க
போய் இருபது ரூபாய் மீதி காசு எடுத்துருவா.
பில்லு நானே கொடுத்துறேன்.
நான் மயிரா கொடுக்குற கூட, நான் மயிரா கொடுக்குற கூட.
லேடிஸ் ராணுவ படை.
ஓடி போறவன பிடிக்க துப்பு கிடையாது உனக்கு.
ஏம்மா
வாய்ப்பு வேற உனக்கு அவ்வளவுதான், உனக்கு மரியாதை கடுக்கு சொல்லிட்டேன். பிரதர், என் காசை கொடு மீதி.
ஏம்மா நீ பில்லே கொடுக்க வேணாம், நீ கிளம்பு.
என்னது நீ ஓசல் கொடுப்பியா எனக்கு?
இல்லம்மா.
காசு இந்த பாரு, மரியாதை இருபது பத்து எண்பது கொடு.
சரி, காசு இல்ல, இந்தா இந்த பேலன்ஸ் இந்தாங்க.
யாரு யாரு எங்க எத்தனை கடை ஏமாத்துறானே தெரியல. என்கிட்ட வந்து கேக்குற?
இந்த
நல்லா காசை கொடு, கொடு. ஒரு டீ கடைக்கு எவனோ வந்தானா?
சார், இப்போ நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா பேசி இருக்க வயசான நான் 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 பார்த்தேன் சார். ஆ இல்ல நீங்க வந்து என்கிட்ட தெளிவா சொல்லியிருந்தா நான் வந்து அவன்கிட்ட கேட்டிருப்பேன்ல சார்.